ராகு, அதாவது பொதுவா ராகு பகவான் வந்து ஒரு ஜாதகத்திலே எந்த பாவத்தில் இருந்தாலும் ராகு வந்து குலதெய்வத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம் ஆகும். அப்ப ராகு ரெண்டிலே இருந்தால் அது தோஷம் என்று சொல்வதை விட, தோஷம் என்று பார்ப்பதை விட ராகு ஒரு அற்புதமான தெய்வம் என்று பார்த்தால் அது நற்பலனை செய்யும். இப்ப ரெண்டாம் வீட்டிலே ராகு அமர்ந்தால் ரெண்டு பேச்சு ஸ்தானம், ரெண்டு நம்ம உடல் பாகத்திலே வாயை குறிக்கக்கூடிய பாவம், உணவு உணவை சொல்லக்கூடிய பாவம். அப்ப ரெண்டாம் வீட்டிலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு நல்ல உணவாக, நல்ல பதார்த்தங்களாக, நல்ல ஆகாரங்களாக எடுத்துக்கொண்டால் அது உடலுக்குள்ளே சென்று நமக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும். அதே போல் நல்ல விதமாக பேச வேண்டும். நம்மளுடைய பேச்சுகள், சிந்தனைகள் எல்லாமே நற்பாவங்களாக இருக்கும்போது அது உடலுக்கு எந்த ஒரு எதிர்வினையும் தராது. நாம் உண்ணக்கூடிய உணவுகள் தவறான உணவுகளாக இருந்தால்தான் நமக்கு அது கெடுபலனை கொடுக்கக்கூடியது. அப்ப நாம் அந்த ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகு நாம் எடுக்கக்கூடிய உணவுகளோ, நாம் பேசக்கூடிய பேசிகளோ, நாம் சிந்திக்கக்கூடிய செயல் ஆற்றல்கள் இது எல்லாமே நல்ல விதமாக இருந்தால் அந்த ராகு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். பாருங்க, நாம் வந்து நல்ல விதமாக ஆகாரங்களை சாப்பிடும்போது நமக்கு உடல் ரீதியான எந்த பாதிப்புகளும் கொடுக்காது. அதே ராகு பகவான் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். நாம் வந்து அந்த ஃபுட்டு உணவு ஐட்டங்களே வந்து தவறான உணவு பழக்கங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு எதிர்வினை ஆற்றலை கொடுக்க தான் செய்யும். அதற்காக ரெண்டிலே ராகு இருந்தால் அது பாதிப்பை கொடுக்கும் அப்படி என்று முடிவு செய்து கொள்ள விடக்கூடாது. இதற்கு அந்த ஜாதகரே ஒரு காரணமாக அமைந்து விட முடியும். அதே போல் நாம் பேசக்கூடிய தன்மைகளும் நல்ல விதமான ஒரு பேச்சு இருக்க வேண்டும். எதிர்வினை ஆற்றலை பேசக்கூடாது. எப்பவுமே இறை சிந்தனையோடு, நற்பலனோடு, தொண்டு பணப்பான்மையோடு பேசும் பொழுது அந்த ராகு பகவான் உங்களுக்கு உச்சத்தில் கொண்டு போய் விடுவார். அப்ப ராகு என்ற ஒரு கிரகம் ரெண்டாம் வீட்டிலே இருந்தால் தோஷம் என்று கருதுவடை ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. ராகு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். அதே ராகு நீங்க தவறான விஷயத்தில் பேசும்போதோ, தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படும் பொழுதோ அதே ராகு உங்களை பாதாளத்துக்கும் தள்ளக்கூடிய தன்மையும் இருக்கிறது. அப்ப ராகு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், அதே போல் தவறான அமைப்பையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆனால் ஜாதகர் நடந்து கொள்ளும் விதமாகத்தான் இருக்க வேண்டும். அப்ப அந்த ஜாதகர் அந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பாவம், அது வந்து பனிரெண்டு ராசி கட்டத்திலே என்ன பாவம், அந்த வீட்டினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த ராகு பகவான் தன்னை மாற்றிக்கொள்வார். அப்ப உதாரணத்துக்கு ராகு மேசத்தில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் மீன ராசிக்கு ரெண்டாம் இடம் ராகு பகவான் வந்துவார். அப்ப அது மேச வீடு. அப்ப மேசம் என்பது என்னது? செவ்வாய் காரசாரமாக இருக்கக்கூடியது.
அதே போல் வந்து அது வந்து ஒரு தர்ம ராசி. அப்ப நம்மளுடைய பேச்சுகளும் சிந்தனைகளும் தர்ம சிந்தனையாக இருந்தால் ராகு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதே போல் அந்த வீட்டிலுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு பாதுகாவலர், போர்க்காவலர் அதிபதி. அதே போல் நேர்மைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், நம்ம உடம்புலே ஓடக்கூடிய ரத்தத்துக்கு அதிபதி. அப்ப நல்ல பராக்கிரமமாக இருக்கக்கூடிய ஒரு அந்த வீட்டுக்கு அந்த ராகு பகவான் அந்த வீட்டை போலவே தன்னை மாற்றிக்கொள்வார். அதே போல் அந்த ராகுக்கு தகுந்தாற்போல் தன்னை நாம் மாற்றிக்கொண்டால் அந்த ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார் என்பது மாற்று கருத்து கிடையாது. அப்ப ஒருத்தருக்கு மேச மேச பாவம் ரெண்டாம் வீட்டிலே இருந்தால் மிக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் நல்ல ஒழுக்கமாக இருக்கக்கூடியவர்கள், தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள். சூரியன் அந்த வீட்டிலே உச்சமாக இருக்கக்கூடிய வீடு, செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடிய வீடு. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார். ஆனால் ராகு நமக்கு நற்பலனை செய்ய வேண்டும் என்றால் நம்ம பேசக்கூடிய பேச்சுகள் நல்ல இறைவனுடைய சிந்தனையாகவும் தொண்டு மனப்பான்மையாகவும் இருக்க வேண்டும். ஏனால் அது தர்ம வீடாகும். அதற்கு ஏற்றால் போல் நாம் நடந்து கொண்டால் அந்த ராகு பகவான் நமக்கு எந்த விதமான கெடுபலனையும் செய்ய மாட்டார், அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார்.